ரிஷப ராசி நபர்களுக்கு 2024 ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான பலன்கள். இந்த ஏப்ரல் மாத பலனில் ரிஷப ராசி நபர்களுக்கு மிக முக்கியமான நல்ல விஷயம் என்னென்னா, ராசிநாதன் சுக்கிரன் ஒரு உச்ச அமைப்புக்கு வரக்கூடிய, வருடத்தில் ஒரு டைம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி கணக்கிலே பார்த்தீங்கன்னாக்கா மீன வீட்டில் உச்சமாயிடும். பொதுவாகவே இந்த ரிஷப ராசிக்கு வந்து உச்சமாகிறது கூடுதல் நிறைய ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். என்னென்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் உச்சம், ராசிநாதன் லாபஸ்தானத்தில் 11ல். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உச்சத்துக்கு அடுத்த அமைப்பாக பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரம், யோகாதிபதி நட்சத்திரம் அமைப்பு. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்னென்னா ராகு இருக்குது. ஸோ இந்த 1லேருந்து ஏப்ரல் 1லேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதி நாட்கள், ஒரு 15 நாட்கள் வரைக்குமே ராசிநாதன் ஒரு நல்ல வலுவான ஒரு அமைப்பில் இருக்குது. ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை பிற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் ராசிநாதன் நல்ல வலுவாக இருக்கிற ஒரே காரணத்தினால உங்களால் திறம்பட செயல்பட்டு நல்ல ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொண்டு உங்களுடைய பிளானில் நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தீர்க்கமான ஒரு ஒன்று. கோச்சார அமைப்புகள் ரிஷபராசி நபர்களுக்கு நல்ல விதமாக அமைந்திருக்கிறது. பிற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயோட தொடர்பு கிட்டத்தட்ட இந்த ரிஷபராசிக்கு 12 மற்றும் 7க்குடைய செவ்வாய் கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில், அதாவது சனியின் வீட்டில் செவ்வாய் இருக்குது. அடுத்ததாக இந்த ராசிக்கு இன்னொரு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய புதன் கொஞ்சம் வீக்கான அமைப்பில் இருக்குது. முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு கூட இணைவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு விட்டு வெளில வந்து சில நாள்லேயே திருப்பி வக்கர அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புதன் கொஞ்சம் பலகீனமான அமைப்பில் இருக்குது. ஸோ அந்த புதனுடைய பலகீன அமைப்புகளை சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால கொஞ்சம் ஐடியா படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அந்த புதனுடைய பலகீனத்துலேருந்து என்ன செஞ்சால் தப்பிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நான் சொல்கிறேன். அந்த விஷயத்தை கேட்டுங்க. அடுத்ததாக 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாத பிற்பகுதியில் உச்ச அமைப்பில் 12க்கு வந்துடும். ஸோ சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதி. ஸோ 12இல் உச்ச அமைப்புகள் வந்துடும். ஸோ இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய பிளானட்டு கிரக அமைப்புகள் ரிஷபராசி நபர்களுக்கு. இப்போ பலன்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ராசிநாதன் உச்ச அமைப்பு, அதில் வந்து என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் லைஃப்பில் இப்போதைக்கு ஒரு ஒரு உச்ச நிலைமைக்கு, ஒரு உச்ச லெவலுக்கு உங்களால் வர முடியும். இப்போதைக்கு உச்ச லெவலுக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இதை நீங்கள் வந்து அவரவர் வயதுக்கு ஏற்ப ஆணோ பெண்ணோ எந்த கேட்டகரியில் இருந்தாலும், எந்த பொசிஷனில் எந்த வயசில் நீங்கள் வந்து லைஃப்பை இப்போதைக்கு ரன் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு உச்ச அமைப்புகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதை வந்து கன்ஃபார்ம், அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லை என்றால் ஒரு சில நபர்களுடைய பழக்க வழக்கத்தின் மூலியமாக அந்த லெவலுக்கு நீங்கள் நகர்த்தப்படுவீர்கள். இதை ஒரு சில உதாரண அமைப்புகள் நான் சொல்லணும்னாக்கா, ஒரு சின்ன வயசாக இருக்கிறீங்க, ஒரு 20 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, ஒரு 10 வயசுல இருக்கீங்க ரிஷபராசி நபர்கள். அப்போ இந்த வயசுக்கு தேவையான விஷயம் என்ன? ஒரு உயர் ரகமான ஒரு சொகுசான ஒரு பொருட்கள், ஒரு ஆடை அலங்கார பொருட்கள், புரியுதுல? உங்களுடைய மகிழ்ச்சிக்கான தேவை என்னமோ அதை உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மாவோ இல்லைன்னா சொந்தக்காரங்களோ யாராச்சும் ஒரு ஆள் உங்களுக்கு அந்த ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு என்ன கிடைக்கும், ஒரு உச்ச அமைப்புகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதே மாதிரி மிடில் ஏஜில் இருக்கிறீங்க, ஒரு நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பிடிச்ச மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கிக்க முடியும். திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல விதமாக இந்த காலகட்டத்தில் முடியும். அதே சமயம் உங்கள் பயன்பாட்டிற்கு தேவையான ஒரு சொகுசு பொருட்கள், ஒரு ஆடம்பரமான பொருட்கள், வாகன அமைப்புகள், இது எல்லாத்தையும் வாங்க முடியும் நிச்சயமாக. அதே சமயம் ஏதாச்சும் பழசாக இருக்குது, பழசை வந்து புதுசாக மாற்றக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். புதுமையான ஒரு லைஃபு, அதுக்கு நீங்கள் வந்து அடியெடுத்து வைப்பதற்கு இந்த மாதம் கை கொடுக்கும். புதிதாக ஒரு இடம், வீடு வாங்கக்கூடிய, வீடு கட்டக்கூடிய பிளான், வாகனம் வாங்கக்கூடிய பிளான், இந்த மாதிரியான பிளான்கள் இந்த மாதத்தில் ரிஷபராசி நபர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை 6ஆம் இடத்தை அதுதான் அதான் சொன்ன ஏற்கனவே, கிட்டத்தட்ட வந்து நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும், சேர முடியும். அதே சமயம் கஷ்டமான ஒரு வேலையிலேருந்து நீங்கள் வெளில வந்து ஒரு ஜாலியான உங்களுக்கு ஏற்ற மாதிரியான சொகுசான ஒரு வேலைக்கு நீங்கள் நகர்த்த முடியும். வேலையில் ப்ரொமோஷன், ஏன்னா உச்ச அமைப்புங்கிறது அவரவர் கேட்டகரிக்கு ஒரு உச்ச லெவல். ஒருத்தர் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கிறாருன்னா அவருக்கு மேனேஜர் பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா இதுலேருந்து அவர் வந்து ஒரு உச்சத்தை நோக்கி நகர்கிறார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த உச்ச லெவலுடைய கிரகத்துடைய பலன் என்னென்னா, உங்களுக்கான ப்ரொமோஷன் அமைப்புகள் இந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கக்கூடிய எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிற நபர்களுக்கு இந்த உச்சமான காலகட்டத்தில் நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் வருது. அடுத்ததாக பெண்கள் மூலியமாக ரிஷபராசி நபர்களுக்கு பெண்கள் மூலியமான சில நல்ல வரவுகள், எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டம். அடுத்ததாக உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள், அது நீங்களே ஒரு சில பிரச்சனைகள் பஞ்சாயத்துகளை கிரியேட் பண்ணக்கூடிய நபர்கள் ரிஷபராசி நபர்களும் உண்டு. பிரச்சனைகள் வந்து என்ன சொல்றதுன்னா, ஆசைப்பட்டு போய் நம்ம அப்படியே ஜெயிச்சிடலாம் அப்படிலாம் பண்ணிட்டு போய் அது சொதப்பினது, இல்லை மற்றவங்க மேலே அஃபெக்ஷன் வச்சு ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் மனித ரூபத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய முதன்மை நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு, ஏன்னா ரிஷபராசி நபர்களுக்கு சந்திரன் உச்சம், அப்போது இயற்கையிலேயே அவங்களுக்கு மனசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈர உணர்வு, ஒரு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகிர்ந்தளிக்கக்கூடியது, அவனும் மனிதன் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈர்ப்பு, ஒரு பாசம், இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். அந்த கேட்டகரியில் ஒரு சில விஷயங்களில் செய்ய போய் நடந்து போய் சில பிரச்சனைகளை உங்களுக்கு நீங்களே கிரியேட் பண்ணக்கூடிய அமைப்புகளில் இருப்பீங்க. அப்போது அந்த பிரச்சனைகளை நீங்களே கிரியேட் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது அந்த பிரச்சனைலேருந்து எப்போ வெளில வர்றது, ரொம்ப சிரமமாக இருக்குது, வர முடியல அப்படிங்கிற நபர்களுக்கு இந்த மாதம் 11ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகளுக்கு நீங்களே ஒரு வாய்க்காலை தோண்டி விட்டு தண்ணி வர வைக்கிற மாதிரி நீங்களே ஒரு சொல்யூஷனை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதுலேருந்து வெளில வர்றதுக்கான ஐடியாக்கள் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த 1லேருந்து 15 தேதிக்குள்ளே லாப வீட்டில் இருக்கிற ஒரே காரணத்தினால கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை, இந்த மாதிரி மனித வாழ்க்கைக்கு நம்ம உடல் ரீதியாக மனசு ரீதியாக சில நெருக்கடிகள் தேவையில்லாத ஒரு லைஃப்பில் இருப்போம். அந்த நெருக்கடிகள்லேருந்து டக்குன்னு கொஞ்சம் வெளில வர்றதுக்கு வருடத்தில் ஒரு டைம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் வந்து 1லேருந்து 15 தேதி வரைக்கும் வருது. மாதத்தில் 30 நாளுமே கிடைக்க வேண்டியது. காரணம் என்னவென்றால் அங்கே ராகு இருக்கிறதுனால இந்த 1லேருந்து 15 தேதி வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதன் பிற்பாடு டக்குன்னு போய் ராகு கூட சேர்றதுனால அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஜொலிக்க முடியாது. ஸோ 15 தேதிக்குள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கை கொடுக்குற மாதிரி இருக்குது. அடுத்ததாக இந்த ராசிக்கு சூரியன் உச்சமான அமைப்பு மாதத்தின் பிற்பகுதியில் கிடைக்க போகுது. அப்போ 4ஆம் இடத்தை பற்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுக்கிரன் உச்சமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வீடு, நிலம், கட்டிடம், சொகுசு வாகன அமைப்புகள், அம்மாவோட சொத்து, அம்மாவுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள், அம்மாவுடைய உங்களுக்கும் உள்ள இருக்கக்கூடிய இணக்கமான போக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு உச்ச அமைப்புகளில் ஒரு செலவுகள் உண்டு. சூரியனும் உச்சம் இல்லையா? இந்த உச்ச அமைப்புகளில் ஒரு வாகனத்தை நல்ல ரேட்டு கொடுத்து வாங்கக்கூடிய டைம், அதிகமான தொகை, சொகுசான பொருள், யாருக்கிட்ட இல்லாதது, பளபளப்பாக இருக்குது, நியூவாக வந்திருக்கு, புது புது ரகமாக இருக்குது, இந்த மாதிரி சொகுசான பொருட்களை அதிகமாக செலவு செய்து இந்த காலகட்டத்தில் 1லேருந்து 15 தேதிக்கு முன்னாடி வரைக்கும் தான் சுக்கிரன் உச்சமாக இருக்குது. அதே சமயம் 15க்கு பிறகு சூரியன் உச்சம். அப்போ 1லேருந்து 15 வரைக்கும் நீங்கள் ஏதாச்சும் செலவு செஞ்சீங்கன்னா உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும், ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். அதே 15க்கு பிறகு இந்த பொருட்கள் வாங்கக்கூடியது, இடம் வாங்கக்கூடியது, வீடு வாங்கக்கூடியது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 15லேருந்து 30க்குள்ள சூரியன் உச்சம் விரைய இடத்துல. அதே சமயம் அந்த 15க்கு பிறகு சுக்கிரன் ராகு கூட இணையக்கூடிய அமைப்பு வரும். அப்போ என்ன நடக்குன்னா 1லேருந்து 15க்குள்ள நீங்கள் சில ஐடியாக்கள் பண்ணி ஜெயிக்கலைன்னா பின்னாடி வரக்கூடியதில் நீங்கள் அதிகமாக விலை கொடுத்து எதையுமே செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். புரியுதுங்களா? ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே செலவை குறைச்சி ஓரளவுக்கு உங்களுக்கு உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே ஓரளவுக்கு நல்லபடியாக பண்ணணும்னாக்கா 1லேருந்து 15 தேதி சாதகம். அதே மறந்துட்டீங்க, யோசிக்காமல் விட்டுட்டீங்க, அடுத்து ஞாபகம் மறதி, இதை பற்றி நான் ஐடியாவே இல்லை, இல்லை ஏமாந்துட்டேன், லூஸாக விட்டுட்டேன், கேர் பண்ணல, இப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் செயல்பட்டீங்கன்னா 15லேருந்து 20 30 தேதி வரைக்கும் 15 to 30 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் உச்சமாயிடும் விரயஸ்தானத்தில். அப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் அதிகமாக விலை கொடுத்து, அதிகமாக அலைஞ்சி, அதிகமாக உடல் உழைப்பை செலுத்தி, அதிகமாக ஒரு விஷயத்தை வந்து 1க்கு 2 3 திருப்பம் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து அப்படி தான் நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ விரயங்கிறது அதிகமாகும் 15 to 20 அந்த காலகட்டத்தில். அடுத்ததாக 12 மற்றும் 7 கூடிய செவ்வாய் 10ஆம் இடத்தில் சனியின் சம்பந்தப்பட்டது அமைப்பில் இருக்குது. உங்களை சார்ந்த விஷயங்களில் சில விஷயங்கள், சில பிரச்சனைகள், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடுவாங்க. உங்களை ஆப்போசிட்டாக உங்களுடைய செயல், உடை, நடை, பாவனை, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, உங்கள் மனசு, இதுக்கெல்லாம் வந்து முற்றிலும் எகெயின்ஸாக செயல்படக்கூடிய, இல்லை நீங்கள் எவ்வளோ தான் வந்து அன்பாக அனுசரணையாக இருந்தாலும் மற்றவங்களை கொத்திக்கிட்டே இருக்காங்க, மற்றவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு சில நபர்கள் அப்படிங்கிற மாதிரி உங்கள் லைஃப்பில் இருந்தாங்கன்னா அந்த நபர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு சரண்டர் ஆகக்கூடிய அமைப்பில் வந்துடுவாங்க. அதை நீங்கள் பார்க்கலாம் கண்கூட. அடுத்ததாக புதனுடைய விஷயங்கள் 5 மற்றும் 2. இந்த 5 மற்றும் 2 புதனுடைய விஷயங்கள் வீக்கான அமைப்பில் இருக்கிறனால பணத்தை சேர்ப்பதும் அதே சமயம் அதிர்ஷ்டத்தை தானாகவே ஒரு விஷயத்தில் வந்து இறங்கி செயல்படுவதும் கொஞ்சம் புத்திசாலித்தனத்திற்கு கொஞ்சம் தலையை கெடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா புதன் வீக்காக இருக்கிறதுனால ஒரு ஐடியாக்கள் இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஸோ அதனால் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால நல்ல ஐடியா பண்ணிங்கன்னு சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ரெண்டாம் இடத்தை விதி குடும்ப விஷயங்களில் சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வராத அமைப்புகள் இருக்கும், வேறு வழி இல்லாத அமைப்பு இருக்கும். ஸோ அதை வந்து குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்கள் தான் ஐடியா பண்ணிக்கிற மாதிரி சுக்கிரன் உச்சமாக இருக்குது. ஆக இயற்கையிலே குடும்ப பிரச்சனைகள் இந்த மாதத்தில் அதிகமாகும். அடுத்ததாக உங்களுடைய பிள்ளைகள், அதிர்ஷ்ட அமைப்புகள், காரிய எளிமையான வெற்றி, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியாக அமையாது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஈஸியாக அமைய வேண்டும் என்றால் எப்படி போனால் எப்படி நடந்துக்கலாம், எப்படி போனால் எப்படி ஜெயிக்கலாம். அதே சமயம் புதன் அவுட்டான அமைப்பில் இருக்கிறனால இந்த டாக்குமெண்ட் ரீதியான சில பிரச்சனைகள், எழுத்துப்பூர்வமான சில பிரச்சனைகள், இதெல்லாம் நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும். இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறது சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் முதல்ல ஓரளவுக்கு உட்காந்து ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம டெக்னிக்கலாக அறிவுபூர்வமாக ஐடியா பண்ணி பாருங்கள். அந்த விஷயங்கள் புதன் அடியானதை நீங்கள் சரி செய்ய முடியும். ஃபைனலாக சுக்கிரன் உச்சமாக இருக்கிற ஒரே காரணத்தினாலையும் ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை எப்படியாக இருந்தாலும் கடைசி நேரத்திலேயாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கிடைத்துவிடும் இந்த ஏப்ரல் மாதத்தில்.